ஊராட்சி செயலருக்கான அழைப்பு கடிதத்துக்கான ஹால் டிக்கெட் வெப்சைட்டில் வந்துச்சுங்க. அஃபீஷியல் வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டே இருக்கும் பாருங்கள், கிராம ஊராட்சி செயலர் பணியிடத்துக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்க செய்கன்னு சொல்லியிருக்கு. இதை கிளிக் பண்ணி உங்களோட mobile number, date of birth, அதுக்கப்புறம் கேப்சா கோடு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எப்போ இன்டர்வியூ எல்லா டீட்டெயில் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஹால் டிக்கெட் வேணால் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ம நம்ம அதை பார்த்து நிறைய அப்டேட் உங்களுக்கு என்னென்ன கொண்டு போகணும், ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே ஏ டு ஜெட் எல்லா எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக நாளைக்கு மார்னிங் வர வீடியோவில் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது. மறக்காமல் நம்ம பேஜ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவான அப்டேட் வருங்க. இன்டர்வியூக்கான CALL LETTER ரிலீஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு CALL LETTER ரிசீவ் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டேட்டு எந்த அன்னைக்கு இன்டர்வியூ போகணுன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ஹால் டிக்கெட் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.